அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா வடை வந்தாங்க போட போகிறோம். பொடி உள்ளி அப்புறம் வந்து பல்லாரி ரெண்டுலேயும் சேர்த்து தான் நாங்கள் வடை வந்து போட போகிறோம். இங்கே பாருங்கள், இது வந்து ஊற வச்சு வச்சுருக்கோம். இது ஒரு 3 கிலோ பொடி வந்து பொடி உள்ளி ஊற வச்சுருக்கோம். இது தனியாக பொடி உள்ளி வடை வந்து தனியாக போடுறோம். அப்புறம் பல்லாரி வந்து 3 கிலோ அது வந்து தனியாக போடுறோம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு 10 நிமிஷம் இந்த சின்ன இந்த தண்ணியில் வந்து ஊற வச்சுருக்கோம். இதை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் உரிக்கிறதுக்கு ஈஸியாக வந்து உரிச்சிடலாம். அதுக்காண்டி தண்ணியில் ஊற வச்சுருக்கோம். அடுத்து வந்து பல்லாரி. வேறு கத்தி இல்லையா? சேத்தன் பத்தா வீட்டில் போய் கேட்டு வா. எனக்கு இந்த அருமெல்லாம் அரிய வராது.
ஓடி போ, நான்லாம் போக முடியாது. அப்போ ஏன் வேண்டாம் சொன்னேன்?
ஒரு ட்ரை பண்ணலான்ட்டு தான்.
இருந்துச்சு.
மேல வீடு இருக்குமே, ஆனா ரொம்ப வைக்கிறதா மேல ஓட வீடுலதான் ரொம்ப இதா இருக்கு.
ரொம்ப வெக்க அடைச்சு போட்டு அடக்குல்ல, கூட அடைச்சு போட்டு அடக்குல்ல, அதால அப்படி இருக்கா என்னன்னு இல்லை.
அதே அதனால அப்படி இருந்துச்சு வச்சிருக்கு.
ஆனா கூட 2 நாள் அந்த வெக்க. எப்ப இஞ்சி வாங்கிட்டு வந்தியா?
ம்.
என்ன ஐஸ்ல இதெல்லாம் திங்காதல்ல அந்த ஐஸ் எல்லாம்
50 ரூபா.
எனக்கு அப்போ
என்ன ஐஸ்னே தெரியல இது.
நீ கடிச்சிட்ட வேற வேணுட்டேன்.
உனக்கு என்ன இருக்கு?
ம்,
ஓ, செல்லப்பாவை போய் பார்த்துட்டு வரணும்ல.
இந்தா இந்தா நானும் போறேன்.
நாளைக்கு போ.
ஏன் இன்னைக்கு என்ன?
நாளைக்கு ஹதீஸ் கேட்டு வருவீல்ல?
ஆமெல்லாம் நாளைக்கு ஹதீஸ் நாடா.
ஆ, அப்ப வந்து
அப்ப காலையில அந்த நினைவு இருந்தா நாளைக்கே நான் வந்திருப்போனே.
நான் அப்படிதான் நினைச்சேன். நான் அப்படிதான் நீ அப்படிதான் செய்வேன்னு நினைச்சேன்.
வேற உணரவே இல்லை.
அதனால வந்துட்டேன்.
நான் நேத்து துணியை துவைச்சிட்டு இருந்தேன். ஏன்னா இன்னைக்கு அவனுக்கு கல்யாணத்துக்கு கொண்டு போக ட்ரெஸ் இல்லையா, அதால துவைக்க அதான் நேரா வீட்டுக்கு போயிட்டேன்.
ம்
நான் வரணும்னு தான் நினைச்சேன். அந்த அன்னைக்கு வேற எப்படியோ ஒரு போச்சு, நேரா வீட்டுக்கு போயிட்டேன்.
ம். போனதாட்டி நாங்க போகும்போதும் போனோம். போயிட்டு ஆனா நான் கொஞ்சம் ரொம்ப இல்லை, கொஞ்சமா எடுத்துட்டு வந்தது.
நானும் இந்த வாட்டி என்ன வேணுமோ அவனுக்கு ஒரு லஞ்ச் பேக் எடுத்தேன், ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்தேன்.
அது என்ன டப்பா அது?
பாப்பாக்கு பிஸ்கெட் போட்டு வைக்க கேட்டாங்க.
அடே.
இதோட கொஞ்சம் ஒடுக்காம நீளமா சாச்சி ஒரு டப்பா தச்சு, அது கொஞ்சம் ரொம்ப நீளமா இருக்கு வேண்டாம்டா. வேற அமையவே இல்லை.
ம்.
இதான் சரி இதே இருந்துட்டு போட்டுமான்ட்டான். பிஸ்கெட் போட்டு வைக்க டப்பா அது
சரி சரி. ம்.
அதுவும் கூட்டமே எக்கச்சக்கம் இருக்குமே மேனி.
ஒரு பாட்டில். அன்னைக்கு சனிக்கிழமை சரியான கூட்டம் வேற.
சனிக்கிழமையில டெய்லி அப்படிதான் இருக்கும் அந்த டிமார்ட்ல.
அப்படியா?
அம்மா எல்லாம் அங்குடி உள்ளவங்க அங்குடி உள்ளவங்க எல்லாம் அந்த டிமார்ட்.
சரியான கூட்டம். நிதானமா சுத்தி பார்த்தா எல்லாத்தையும் அழதான் செய்யலாம். ஆஃபர் போட்டதெல்லாம் கையில 1000 ரூபாய் கொண்டு போயிட்டு
ஆமா. சீ, 1000 ரூபாலாம் காணவே காணாது.
என்னத்தை காணும். அது 400 ரூபா பாட்டிலும் இது லஞ்ச் பேக்குமே 400 ரூபா ஜோலி முடிஞ்சு போச்சு.
அப்படிதான் இருக்கு.
ஜூஸ் வந்து அம்மா 240 ரூபா ஜூஸை buy one get one free போட்டிருந்தா Kevin juice.
கொஞ்சம் கம்மியாவும் கிடைக்கும் சில ஐட்டங்கள். இந்த கேக் ஐட்டங்கள், juice item, cake ஐட்டம்னா நல்லா கம்மியா கிடைக்கும் கடைங்கள்ல வாங்குறத விட.
கெவின் ஜூஸ் அது வேற ஒரு பாட்டில் அப்புறம் ஒரு ட்ரெஸ், ரெண்டு தலைவாணி உறை எடுத்தேன். எடுத்தோடனே என்ன என்கிட்ட நான் எங்க இருந்தேன்.
ஏம்மா உங்க பொடி உள்ளி வெட்ட ஆரம்பிச்சிட்டேன்.
ம்.
அப்புறேட்டு அப்பா என்ன வத்து பயமா இருக்கான் பாரு.
பயமா இருக்கு எனக்கு. 3 கிலோ உள்ளி.
3 கிலோ உள்ளிக்கு எவ்வளவு பொடி உளுந்து? 150ஆ?
300.
300ஆ?
ஒரு கிலோக்கு 100 கிராம். நான் உங்கள்கிட்ட கேட்டேன், நானே இப்போதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போடுதேன். அதுதான் அதான் அந்த நெய்னார் மாமிகிட்ட கேட்டேன்.
யார்கிட்ட கேட்ட? அவங்க போடுவாங்க.
ஆமாம், அவ போட்டுட்டு இருந்தா அவக்கு இந்தாட்டி என்னமோ அப்படி போட்டிருக்காங்க தெரிலம்மா.
அவங்க அவங்க நல்லாவே இல்லைம்மா. அங்க அரசு மெடிக்கல் இருக்குல்ல, அதுக்கு நேர ஏத்தாக்குல ஒரு ரோடு போகுதா, அது பக்கத்துல ஒரு கடை இருக்குல்ல, அந்த கடையில வச்சு விக்கிதான்.
ஆமாம் ஆமாம். ஆ
அங்க ஒரு தாட்டி வாங்கினேன், நல்லா இருக்கு.
அலியார் பேத்தாப்பா கடையில் நல்லா இருக்குதான்.
வாங்கினி
ஜன்னத்தான் சொன்னேன் நல்லா இருக்குன்னு.
அவ்வளவுதானே? யாரு உரிச்சா?
நான் தான் உரிச்சேன். என்னை பேசுனீல நீ, நான் எப்படி உரிச்சு வச்சிருக்கேன் பாரு. ம்.
இப்படி கையெல்லாம் சோப்பு பண்ணிட்டியெல்லாம் கத்தி நல்லா கழுவிக்கலாம். வெங்காயம் நேரம் போகுது. உங்க பெத்தா இருந்திருந்தா இந்த தொழில் இப்படி பறக்கிறதுக்கு நாலு துட்டு விழுந்துருக்கும். நாலு
அதுக்கு தான் சொல்லுதேன்.
ரெண்டுக்கும் சேர்த்து அரை கிலோ உளுந்தா?
ஆமா, இது 2.5, 600 உளுந்து. இது 300.
600 உளுந்தா?
ஆமா, 600 உளுந்து.
600 உளுந்தும்
100 கிராம் தானே கூட.
இல்ல, 1/4 கிலோ உளுந்தாம்ல இந்த அரைக்கும். மிஷின்ல ஆட்டுறதுக்கு இருந்தேன் கேள.
மிஷின்.
நீங்க எங்க போய் ஆட்டுதியா?
நான் வீட்டில் தான் அரைப்பேன், அங்கெல்லாம்
வீட்டுல ஆட்டுறீங்களா?
அப்ப தனியா மிஷின் ஆடுறதுக்கு எங்க வச்சிருக்காங்க?
அன்னைக்கு ஏதாவது வெளியில துட்டு கொடுத்து ஆட்டுதாக.
ஆ,
இப்படி போட்டா கீழே மாவா வந்துருது, அரைச்சிட்டு இருக்க வேண்டாம்.
யாரு முந்தாச்சக்காரா?
ஏன் மைண்ட் முந்தாச்சிட்டே இருக்கு.
ஆமா, ஒரு
வெளியில போய் ஆட்டிட்டு வருது, இங்க திரும்ப முண்டாஞ்சிட்டே
அடே சரி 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 சரி. ஆ,
எல்லா பேரும் அங்கதான் தூக்கி போவாங்க.
கடையில அது ஐசா என்ன சொல்லுது?
வீட்டுலலாம் யாருமே
ஆமா, வீட்டுல எவ்வளவு நேரம் ஆட்டிட்டு அங்க கொடுத்தா ஒரு 5 நிமிஷம் ஆட்டி வந்துரும்லாக்கா அப்படிங்குது ஐசா.
மிஷினா மிஷினா.
ஐசா வீட்லயுமா அப்படி அரைக்காங்க.
அவ வீட்லயும் அதுவும் அப்படிதான் அரைக்குதான்.
ஏன் அவுட்லுக்கு ரெண்டு பேரும் உண்டு தானே?
அது அப்படி சொல்லிச்சு அன்னைக்கு நாங்க சாப்பிட போன இடத்துல.
அவங்க வீட்டுல அந்த பிள்ளை மட்டும்தான் இருக்கும். அந்த பிள்ளை மட்டும்தான் இருக்கும். அந்த பிள்ளை இன்னொரு பிள்ளை இல்லை.
இப்போ வெங்காயத்தை வந்து நறுக்க போகிறேன். உரிச்சாச்சு எல்லா வெங்காயமும். எனக்கு வந்து அருமனையில் வந்து அவ்வளோ நறுக்க தெரியாது, இருந்தாலும் ட்ரை பண்ணுறேன். தன்சிமா எடுத்து பாத்திரம் எடுத்துட்டு வா, வெட்டி போட.
ஆமாம், நீங்கள் அதை கொண்டு வாங்க. அதுக்கு நான் இதை இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது கொஞ்சம் அந்த பருத்தி ஒரு மூடியில் போட்டு கொண்டுட்டு வா கொஞ்சம். அப்படியே கொஞ்ச நேரம் காயும் அந்த ஈரம் இதெல்லாண்டு. எனக்கு கத்தி எடுத்துட்டு வாம்மா கழுவி. எனக்கு இதில் வெட்டினா அவ்வளோதான், இன்னைக்கு முழுக்க வெட்டிகிட்டே இருக்கணும். ஆ, கொண்டாங்க. கத்தி தான் சரியாக வருது. அதை வந்து ஒரு தட்டையில் போட்டு வார வச்சுட்டு எடுத்துட்டு வந்து இங்கே வச்சுட்டு இந்த பேனில் அப்படியே உணரும். இப்போ வந்து வெங்காயம் எல்லாம் நல்லா பொடியை நல்லா நறுக்கியாச்சு. இது வந்து 3 கிலோ வெங்காயத்தை எடுத்து நான் அந்த மாதிரி பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ அடுத்து வந்து இதில் வந்து ஒரு 15 கிராம் கடுகு, ஒரு 15 கிராம் ஜீரகம் அதை சேர்த்துக்கிறேன். அது 3 கிலோவுக்கு 15 15 கிராம். அடுத்து வந்து ஒரு குத்து கருவேப்பிலை பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து உளுந்து 1 கிலோவுக்கு 100 கிராம் உளுந்து. நான் வந்து 3 கிலோவுக்கு 300 கிராம் உளுந்து, ஒரு 25 கிராம் துவரம்பருப்பு. துவரம்பருப்பு எதுக்குன்னா நல்லா பொறு பொறுன்னு வரும் வடகம் வந்து, அதுக்காண்டி ஒரு 25 கிராம் துவரம்பருப்பு. எல்லாத்தையும் நைட்டே ஊற வச்சுட்டு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் கெட்டியாக வந்து நான் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். நல்லா நைஸாக கெட்டியாக அரைச்சிக்கணும் இதை வந்து. இப்போ இதையும் இதில் வந்து சேர்த்துக்கலாம். அடுத்து மஞ்சள் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அடுத்து பெருங்காயத்தை வந்து நல்லா கரைச்சிட்டு ஒரு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அடுத்து வந்து மிளகாத்தூள் வந்து நம்ம தேவைக்கு, உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 2-2.5 ஸ்பூன் வந்து நான் வந்து போட்டிருக்கேன். அடுத்து தேவையான அளவு உப்பு.
இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் கலந்துட்டு நான் வந்து ஒரு பிளாஸ்டிக் பைய அதை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு வெயிலில் வச்சு இது மேலே கொண்டு போயிட்டு இதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாட்டு கொஞ்சம் தட்டையாக பிடிச்சி வைக்கிறேன். இதை வந்து இந்த மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுக்கணும். ஒரு நாள் காய வச்சதுக்கப்புறம் இதை எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி திருப்பி திருப்பி இதை வைக்கணும். திருப்பி வச்சுட்டு மறுநாள் ஒரு டைம் வந்து வெயிலில் காய வச்சு எடுத்துக்கணும். இங்க பாருங்க, வடகம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து காயத்துக்கு 2 நாள் ஆச்சு. இப்போ எல்லா வடகம் ரெடி ஆயிடுச்சு. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.